புதுச்சேரி ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் கீழ் செயல்படும் வேளாண் அறிவியல் கல்லூரியின் இளநிலை இறுதியாண்டு மாணவிகள் காட்டேரிக்குப்பத்தில் ஊரக வேளாண் பயிற்சி முகாமில் ஈடுபட்டனர். இப்பயிற்சி வேளாண் கல்லூரி முதல்வர் முனைவர் முகமது யாசின், திட்ட பொறுப்பாளர் முனைவர் ராஜேந்திர பிரசாத் ஆகியோரின் தலைமையின் கீழ் நடைபெற்றது. வில்லியனூரில் விவசாய கடன் தள்ளுபடி சான்றிதழ் மற்றும் இலவச அரிசி வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் மற்றும் அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் பங்கேற்று விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு சான்றிதழ் மற்றும் இலவச அரிசியினை வழங்கி விழாவை சிறப்பித்தனர். விழாவில் மாணவிகள் ஆர்த்தி, அபிநயா, சாருஸ்ரீ, தேவி, வைஷ்ணவி, தாக்ஷாயினி, திவ்யதர்ஷினி, சௌஜன்யா, காயத்ரி, கோபிதா, ஹரிணி குமாரி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
ஐயா அவர்களும், மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் ஐயா அவர்களும், மாண்புமிகு.